Air India விமான விபத்து எப்படி ஏற்பட்டது அப்படின்னு பல நாட்கள் கழித்து இப்போ வெளிவந்திருக்கிற ஆடியோ பலர் மத்தியிலையும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அகமதாபாத் விமான விபத்துல சிக்கிய இருநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில Air India விமான விபத்துக்கு விமானியோட இருக்கையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு தான் காரணம் அப்படிங்கிற தகவல்கள் பரவி வரும் நிலையில இது குறித்து மத்திய அரசு விளக்கமும் கொடுத்திருக்கு. உயிரிழந்தவர்களுடைய டிஎன்ஏ எல்லாம் ஒரு பக்கம் உறுதி செய்யப்பட்டு உறவினர்களிடம் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. டாடா நிறுவனம் சார்பில் உயிரிழந்தோருக்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அளிக்கப்பட்டிருக்கு. உயிரிழந்தவர்களுடைய கண்ணீர் கதைகள் வெளியாகி சோகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு மக்கள் மத்தியில. நாளுக்கு நாள் விமான விபத்து குறித்த பல்வேறு அதிர்ச்சி தகவலும் வெளியாகி வந்திருக்கு. விபத்துக்கான காரணம் குறித்த தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. Air India விமான விபத்துக்கு பைலட்டோடைய இருக்கையில ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு தான் காரணம் அப்படின்னு முதல்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. பைலட்டோடைய இருக்கை பின்னோக்கி நகர்ந்து அந்த நிலையில கட்டுப்பாட்டு கருவியை விமானி கட்டுப்படுத்த முடியாம பின்னோக்கி இழுத்ததாகவும், அப்பதான் நடுவான்ல விமானம் சீராக பயணிக்கக்கூடிய ஐடில் நிலைய விமானம் அடைய முடியாததுனால இன்ஜினுடைய வேகம் உடனடியா குறைந்ததாகவும் சொல்லப்படுது. சக விமானி விமானத்தை கட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சித்த நிலையில அது தோல்வி அடைந்ததால இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும், இது தொடர்பா விமானி அறையில விமானியும் சக விமானியும் பேசிய உரையாடல் கருப்பு பெட்டியில பதிவாகி இருப்பதும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. விமானம் ஓடுபாதையிலிருந்து வான் நோக்கி பறக்க தொடங்கிய போதே பைலட்டுடைய இருக்கை லாக் ஆகாம தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது பலர் மத்தியிலையும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தகவல் சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவி வரும் நிலையில இந்த தகவல் தவறானதுன்னு மத்திய அரசு மறுத்திருக்கு. இது தொடர்பா மத்திய அரசுடைய பத்திரிகை தகவல் அலுவலக தகவல் சரிபார்ப்பகம் வெளியிட்டுள்ள பதிவுல இது தவறானது, இது போன்ற அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பட் எது உண்மை அப்படிங்கிறது காத்திருந்து தான் தெரிஞ்சுக்கணும்.